ஹாஜி ஜமால் முகமது சாஹிப் அவர்கள் இந்திய விடுதலை போராட்டத்தில் அண்ணல் காந்தியடிகள் தலைமையில ஈடுபட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல லண்டன்ல நடந்த ரெண்டாவது வட்டவச வட்டமேசை மாநாட்டில் கலந்துகிட்டவர். காந்தியடிகள்கிட்ட ஒரு பிளாங்க் செக்கை கொடுத்து அதில் எவ்வளவு தொகை வேண்டுமானாலும் எழுதி விடுதலை போராட்ட நிதியா பயன்படுத்திக்கன்னு சொன்ன வள்ளல் தான் அவர். அதே போல ஜனாப் கஜாப் மியான் ராவுத்தர் அவர்களும் சொந்தமாக கதர் துணி ஆலை நடத்தி அந்த துணிகளை மக்களுக்கு இலவசமாக கொடுத்தவர். ரெண்டு வள்ளல்களும் காந்தி வழியை கடைபிடிச்சவங்க. காந்தி வழி, அம்பேத்கர் வழி, பெரியார் வழின்னு நமக்கான பல வழிகள் இருக்கு. மாணவர்களாகிய நீங்கள் ஒருபோதும் கோட்சே கூட்டத்துடைய வழியில போயிடக்கூடாது.